உங்க வாழ்க்கை முழுக்க பிரேக்ஃபாஸ்டா இட்லி சாம்பாரை கொடுத்தா எப்படி இருக்கும்? இதே தான் ஒரு ஹாஸ்டல் பசங்களுக்கும் நடந்தது. அவங்க ஒரு நாள் கடுப்பாகி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனாலும் அவங்களுக்கு திருப்பவும் இட்லி சாம்பாரை தான் கிடைச்சது. ஏன்னு தெரியுமா? ஒரு ஹாஸ்டல்ல 100 பசங்க இருந்தாங்க. அவங்களுக்கு தினம் இட்லி சாம்பாரே காலையில சாப்பாடா கிடைச்சது. இதுல கடுப்பாகி ஒரு 80 பசங்க ஹாஸ்டல் கேட்டரிங் அண்ணாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. கேட்டரிங் அண்ணாவும், என்னப்பா எல்லாருக்குமேவா இட்லி சாம்பார் பிடிக்கலன்னு கேட்டாரு. அதுக்கு ஒரு 20 பசங்க மட்டும் அமைதியாவே இருந்தாங்க. அப்போ ஓட்டு எடுப்பு ஒண்ணு வைப்போம், அதுல எந்த சாப்பாட்டுக்கு அதிக ஓட்டு கிடைக்குதோ அதையே இனி உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டா கொடுத்துடுவோம்னு கேட்டரிங் அண்ணா சொல்லி சாப்பாடு ஓட்டு எடுப்புன்னு வச்சாரு. அதுல நூடுல்ஸுக்கு 15 பேரும், பரோட்டா சால்னாக்கு 18 பேரும், இட்லி சாம்பாருக்கு 20 பேரும்னு ஓட் போடப்பட்டது. அதுல இட்லி சாம்பார் தான் அதிக ஓட்டு எடுத்து வெற்றி பெற்றது. அதனால திரும்பவும் இட்லி சாம்பாரே பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டா கொடுக்கப்பட்டுச்சு. ஆகவே 80 பசங்க அதிகமா இருந்தாலும் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் வெவ்வேறா இருக்கும் வரையில அந்த 20 ஒரே விருப்பம் கொண்ட பசங்க இவங்களை ஆண்டு கொண்டே இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க.